பாதுகாப்பு எல்லாம் கவினோடு முடிந்து விட்டது.
ம்.
சாதி வெறியர்களிடம் கவினை காப்பாற்றாத அரசு இப்போ கவினுடைய அப்பாவை காப்பாற்ற வேண்டிய தேவை.
வந்திருக்காரு, வந்து முதலமைச்சரை பார்த்திருக்காரு, அருகே திருமாவளவன் இருக்காங்க, அருகே திருமா இருக்காங்க, கூட்டு போய் காமிச்சிருக்காங்க.
இல்ல பார்த்திருக்காரு, அதை அது இல்லைங்க, இல்லை, அதெல்லாம் அரசியல், மலிவான அரசியல், மலிவான அரசியல்.
இதுவும் அரசியல்,
முதலமைச்சரை பார்த்து அனுதாபம் தெரிவித்து போட்டா எடுத்து ஒரு கவினை மட்டும் காப்பாத்தினா இந்த சமூகம் காப்பாற்றப்படுமா? இருநூத்தி முப்பத்தி நாலு சட்டமன்ற உறுப்பினர் இருக்கிறாங்க. எஸ்சி பட்டியலிருந்து வெளியேற்றம் ஒரு தீர்மானம் போட சொல்லுங்க. தெம்பு இருக்கா? திராணி இருக்கா? பெரியாரை காலி பண்ணதே அண்ணாதுரை தான், கருணாநிதி தான். இரண்டு பேரும் தான் பெரியாரை காலி செய்த மிகப்பெரிய இந்த திராவிட இயக்கத்தினுடைய துரோகின்னு சொல்லலாம்.
அந்த தொடர்ச்சியில முதலமைச்சரும்.
ஏன்னா ஆமா ஆமா, நீங்க திருநெல்வேலியில ஒரு தேவேந்திர குல வேளாளரை திமுக அண்ணா திமுக ரெண்டு பேரும் மாவட்ட செயலா போடுறதுக்கு தெம்பு திராணிய முதுகெலும்பு இருக்கா?